வணக்கம். இன்னைக்கு நம்ம ஒரு ரொம்ப முக்கியமான விஷயத்தை பத்தி பார்க்க போறோம். அதுதான் கேல் நியூபோர்ட்டோட டீப் ஒர்க் அப்படிங்கிற கான்செப்ட். இப்போ இருக்கிற இந்த பரபரப்பான உலகத்துல கவனச்சிதறல்கள் இல்லாம ஒரு வேலையை செய்யறதுங்கிறது ஒரு பெரிய திறமை. சரி வாங்க, இத பத்தி விரிவாக பார்க்கலாம். உங்களுக்குள்ள நீங்களே இந்த கேள்வியை கேட்டிருப்பீங்க இல்லையா? நாள் முழுக்க ஏதோ செஞ்சுக்கிட்டே இருக்கோம், ரொம்ப பிஸியா இருக்கிற மாதிரி தோணும். ஆனா நாள் கடைசியில பார்த்தா உருப்படியா எதையும் சாதிச்ச மாதிரி ஒரு ஃபீலே இருக்காது. ஏன் இப்படி நடக்குது? இதுக்கான பதில் நாம செய்யற வேலையோட தன்மையில தான் இருக்கு. நாம செய்யற வேலைய பொதுவா ரெண்டு வகையா பிரிக்கலாம். ஒன்னு ஆழமற்ற வேலை, அதாவது ஷாலோ ஒர்க். இது முழுக்க முழுக்க கவனச்சிதறல்கள் நிறைஞ்சது, பெரிய அளவுல எந்த மதிப்பையும் கொடுக்காதது. இன்னொன்னு தான் நம்மளோட ஹீரோ, ஆழமான வேலை, அதாவது டீப் ஒர்க். இது முழு கவனத்தோட செய்யப்படுற மிக உயர்ந்த மதிப்புள்ள ஒரு வேலை. நாம வாழ்ந்துட்டு இருக்கிறது உண்மையிலேயே ஒரு கவன சிதறல் யுகம்தான். ஒரு பக்கம் இமெயில்ஸ், இன்னொரு பக்கம் சோஷியல் மீடியா நோட்டிபிகேஷன்ஸ்னு நம்ம கவனத்தை எப்பவும் எதுனா ஒன்னு இழுத்துக்கிட்டே இருக்கு. இந்த சூழல் தான் ஆழமற்ற வேலைகள் அதிகமா நடக்கிறதுக்கு ஒரு காரணமா இருக்கு. அப்போ இந்த ஆழமற்ற வேலைனா என்ன? ஒரே நேரத்துல பல வேலைகளை செய்யற மாதிரி நமக்கு நாமே சொல்லிக்கிறது. ஆனா உண்மையில நம்ம மூளையோட முழு திறனையும் பயன்படுத்தாம ரொம்ப சுலபமா செய்யக்கூடிய பெரிய மதிப்பில்லாத சின்ன சின்ன வேலைகள்லயே நம்ம நாள் முழுக்க வீணாகுது. சரி, இந்த பிரச்சனையிலிருந்து வெளியே வர்றதுக்கும் உண்மையிலேயே உருப்படியா எதையாவது சாதிக்கிறதுக்குமான வழிதான் இந்த ஆழமான வேலை. இது ஏதோ ஒரு சாதாரண பழக்கம் மட்டும் இல்ல. சொல்லப்போனா இன்னைக்கு இருக்கிற பொருளாதார சூழல்ல இது ஒரு சூப்பர் பவர். இதுதான் ஆழமான வேலைக்கான சரியான விளக்கம். சிம்பிளா சொல்லணும்னா, எந்த டிஸ்டர்பன்ஸும் இல்லாம ஒரு வேலையில நீங்க முழுசா மூழ்கும் போது உங்க மூளையோட முழு பவரையும் யூஸ் பண்றீங்க. அப்போதான் உங்களால புதுசா எதையாவது கத்துக்க முடியும், ரொம்ப தரமான ஒரு வேலையை உருவாக்க முடியும். சுத்தி முத்தி டிஸ்ட்ராக்ஷன்ஸ் அதிகமாயிட்டே போற இந்த காலத்துல ஆழமா வேலை செய்யற திறமை ரொம்பவே அரிதாகிட்டு வருது. அதனாலேயே இந்த திறமை இருக்கிறவங்களோட மதிப்பு ரொம்ப அதிகமாகுது. இது கண்டிப்பா உங்க துறையில உங்களை தனிச்சு காட்டும். இந்த ஆழமான வேலைங்கிறது ஏதோ ப்ரொடக்டிவிட்டி டிப்ஸ் மட்டும் கிடையாது. இதுக்கு பின்னாடி ஒரு பெரிய நரம்பியல் அறிவியலே இருக்கு. வாங்க, நாம் ஒரு விஷயத்துல முழுசா கவனம் செலுத்தும் போது நம்ம மூளைக்குள்ள உண்மையில என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம். இந்த வார்த்தை கேட்கறதுக்கு கொஞ்சம் கஷ்டமா இருக்கலாம். ஆனா விஷயம் ரொம்ப சிம்பிள். நீங்க ஒரு திறமையில அதிக கவனம் செலுத்தும் போது உங்க மூளையில இருக்கிற நரம்பணுக்களை சுத்தி ஒரு கொழுப்பு படிவம் மாதிரி உருவாகுது. இது எதுக்குன்னா ஒரு எலக்ட்ரிக் வயருக்கு இன்சுலேஷன் கொடுக்கற மாதிரி தான். சிக்னல்ஸ் ரொம்ப வேகமாவும் திறமையாவும் போக இது உதவுது. அப்போ இந்த ப்ராசஸ் எப்படி நடக்குது? முதல்ல நீங்க ஒரு விஷயத்துல ரொம்ப தீவிரமா கவனம் செலுத்துறீங்க. இதனால உங்க மூளையில இருக்கிற குறிப்பிட்ட நியூரான் பாதைகள் திரும்ப திரும்ப ஆக்டிவேட் ஆகுது. இப்படி தொடர்ந்து செய்யறப்போ அந்த இன்சுலேஷன், அதாவது அந்த மையலல் உறை இன்னும் வலுவாகுது. கடைசியில அந்த திறமை உங்களுக்கு ரொம்ப இயல்பா, கிட்டத்தட்ட ஆட்டோமேட்டிக்கா வர்ற மாதிரி ஆயிடும். பாத்தீங்களா, இந்த மேற்கோள் அது எவ்ளோ அழகா சொல்லுது. ஒவ்வொரு தடவையும் நீங்க ஆழமா வேலை செய்யும்போது உங்க மூளைக்குள்ள அந்த திறமைக்கான ஒரு சூப்பர் ஹைவேவை நீங்களே உருவாக்குறீங்க.
ஆக இங்க ரொம்ப முக்கியமான விஷயம் என்னன்னா, நீங்க எவ்வளோ நேரம் வேலை செய்றீங்கிறது மட்டும் முக்கியம் அல்ல. அந்த நேரத்துல உங்க கவனத்தோட தீவிரம் எவ்வளோ இருந்துச்சுங்கிறது தான் உங்க வேலையோட தரத்தையே முடிவு பண்ணுது. யோசிச்சு பாருங்க, நாலு மணி நேரம் டிஸ்டர்பன்ஸோட வேலை செய்யறதை விட ஒரு தொண்ணூறு நிமிஷம் எந்த கவனச்சிதறலும் இல்லாம தீவிரமா வேலை செஞ்சா அதுல கிடைக்கிற பலன் ரொம்பவே அதிகமா இருக்கும். சரி, ஒரு வேலையில இருந்து இன்னொரு வேலைக்கு நாம தாவிக்கிட்டே இருந்தா என்ன ஆகும்? உங்க கவனத்தோட ஒரு பகுதி நீங்க விட்டுட்டு வந்த பழைய வேலையிலே தங்கிடும். இதுக்கு பேர் தான் கவன எச்சம். இதனால நீங்க இப்போ செய்யற வேலையில உங்களால முழுசா கவனம் செலுத்த முடியாது, உங்க செயல்திறனும் குறையும். சரி, இதெல்லாம் கேட்க நல்லா இருக்கு. ஆனா இதை எப்படி நம்ம வாழ்க்கையில நடைமுறைப்படுத்துறது? இது எல்லாருக்கும் ஒரே மாதிரி செட் ஆகாத. உங்க வாழ்க்கை முறைக்கு ஏத்த மாதிரி ஒரு ஸ்டைலை நீங்க தேர்ந்தெடுக்கலாம். அது என்னென்னு இப்ப பார்க்கலாம். இதுல நாலு முக்கியமான ஸ்டைல்ஸ் இருக்கு. முதல்ல துறவி பாணி. இது ஆழமற்ற வேலைகளை முடிஞ்ச அளவுக்கு தவிர்த்துட்டு முழு நேரமும் ஆழமான வேலையிலேயே இருக்கிறது. அடுத்தது இருநிலை பாணி. உங்க நேரத்தை ஆழமான வேலைக்கு இவ்ளோ, மத்த வேலைகளுக்கு இவ்ளோன்னு தெளிவா பிரிச்சுக்கிறது. மூணாவது தாழம் பாணி. இதுல தினமும் ஒரு குறிப்பிட்ட நேரத்தை ஆழமான வேலைக்கு ஒதுக்கி அதை ஒரு பழக்கமாவே மாத்திக்கிறது. கடைசியா பத்திரிகையாளர் பாணி. இது எப்பெல்லாம் சின்னதா ஃப்ரீ டைம் கிடைக்குதோ அப்பெல்லாம் டக்குன்னு ஆழமான வேலைக்குள்ள போறவங்களுக்கு. இதுல எது உங்களுக்கு செட் ஆகும்னு யோசிச்சு பாருங்க. நீங்க எந்த ஸ்டைலை தேர்ந்தெடுத்தாலும் சரி, அந்த ஆழமான வேலை பழக்கத்தை சப்போர்ட் பண்ண உங்களுக்கு ஒரு சிஸ்டம் கண்டிப்பா தேவை. அதுக்கான சில பவர்ஃபுல்லான டெக்னிக்ஸை இப்ப பார்க்கலாம். ஒவ்வொரு தடவையும் ஆழமான வேலையை ஆரம்பிக்கிறதுக்கு நம்ம மன உறுதியை மட்டும் நம்பியிருக்க முடியாது. அதுக்கு பதிலா ஒரு சடங்கு, அதாவது ஒரு ரிச்சுவலை உருவாக்கிக்கோங்க. உதாரணத்துக்கு ஒரு குறிப்பிட்ட இடத்துல உட்கார்றது, ஒரு குறிப்பிட்ட காஃபி குடிக்கிறது, இல்லனா உங்க போனை ஸ்விட்ச் ஆஃப் பண்ணி வைக்கிறது. இது உங்க மூளைக்கு ஒரு சிக்னல் மாதிரி. ஓகே, இப்போ சீரியஸா வேலை பார்க்கற டைம்னு அதுவே புரிஞ்சுக்கும். ஆழமா வேலை செய்யறது எவ்வளவு முக்கியமோ அதே அளவுக்கு முக்கியம் வேலையை முழுசா முடிச்சிட்டு சரியா ஓய்வெடுக்கிறது. வேலை நேரம் முடிஞ்சும் வேலையை பத்தியே யோசிச்சுட்டு இருந்தா உங்க மூளைக்கு தேவையான ரெஸ்டே கிடைக்காது. இந்த மூணே சிம்பிளான ஸ்டெப்ஸ் தான். இது உங்க வேலை நாளைய மனதளவுல முடிக்க ரொம்ப உதவும். நாளைக்கு என்ன செய்யணும்னு தெளிவா பிளான் பண்ணிட்டா உங்க மூளை ரிலாக்ஸ் ஆயிடும். கடைசியா ஷட் டவுன் கம்ப்ளீட் இல்லனா வேலை முடிஞ்சதுன்னு ஒரு வார்த்தையை சொல்றது அந்த நாளைக்கு ஒரு முற்றுப்புள்ளி வச்ச மாதிரி இருக்கும். இது கேட்கறதுக்கு கொஞ்சம் ஆச்சரியமா இருக்கலாம், ஆனா இதுதான் உண்மை. வேலை முடிஞ்சதும் சும்மா சோஷியல் மீடியால ஸ்க்ரோல் பண்ணிட்டே இருக்கிறது உண்மையான ஓய்வே கிடையாது. அதுவும் ஒரு விதமான கவனச்சிதறல் தான். உங்க மூளையை உண்மையிலேயே ரீசார்ஜ் பண்ணணும்னா உங்க ஓய்வு நேரத்தையும் நீங்க திட்டமிடணும். இத மாதிரியான விஷயங்கள் உங்க மூளைக்கு புத்துணர்ச்சி கொடுக்கும். இதெல்லாம் சும்மா டைம் பாஸ் பண்றது மட்டும் இல்ல, உங்க கவனத்திறனை மறுபடியும் வளர்க்கறதுக்கும் ரொம்பவே உதவும். சோ மொத்தத்துல நாம தெரிஞ்சிக்க வேண்டிய விஷயம் இதுதான். ஆழமான வேலைங்கிறது ஒரு ஆடம்பரமான விஷயம் கிடையாது. அது உங்களோட பெஸ்ட் வேலையை வெளிக்கொண்டு வர்றதுக்கும் வாழ்க்கையில ஒரு மனநிறைவா அடையறதுக்குமான ஒரு அத்தியாவசியமான திறமை.
இப்போ கேள்வி உங்ககிட்ட தான். இத பத்தி தெரிஞ்சுக்கிட்டா மட்டும் பத்தாது, இத செயல்படுத்தணும். இன்னைக்கே உங்க கேலண்டரை எடுத்து உங்க முதல் ஆழமான வேலைக்கான ஒரு நேரத்தை ஒதுக்குங்க. அது ஒரு முப்பது நிமிஷமா இருந்தா கூட பரவாயில்ல, ஆரம்பிக்கிறது தான் முக்கியம். சொல்லுங்க, எப்போ ஆரம்பிக்க போறீங்க?